திரு கவுண்டமணி அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கவுண்டமணி அவர்களுடைய தேதியை பார்க்கும் பொழுது 25ங்கிறது 2 + 5 7ஆம் எண். மிக சரியாக கலை தாகம்ங்கிறத ஒரு பிளட்லேயே இருந்திருக்குங்கிறத உணர்த்துது. எத்தனை ஜென்ரேஷன் இன்னைக்கு வந்து 2K kids கூட வந்து அவருடைய மீம்ஸ் போட்டு ரசிக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஜென்ரேஷன் கடந்தும் எல்லாராலும் ரசிக்கப்படக்கூடிய ஒரு நகைச்சுவை உலகத்தில் ஒரு நீங்காத நட்சத்திரமாக தான் அவர் இருந்துகிட்டு இருக்காரு. அவருடைய இயற்பெயர் நிறைய பேருக்கு தெரியாது. சுப்பிரமணியன் கருப்பையா அப்படிங்கிறது தான் அவருடைய இயற்பெயர். ஆக்சுவலாக வந்து அதுவே ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம். அவங்க வந்து கவுண்டர் மணி அப்படின்னு தான் கொடுத்துருந்துருக்காங்க. அன்னைக்கு வந்து அவங்க டைட்டிலில் என்டர் பண்ணும்போது அவங்க தவறுதலாக கவுண்டமணி அப்படின்னு புரிந்து கொண்டு அவங்க போட்டது தான் கடைசி வரைக்கும் அது அவருக்கு நிலையாக நிலைச்சிருச்சு. அது வந்து அவர் உண்மையிலேயே சொல்லப்போனால் இந்த ஆண்டு மிகவும் உடல் ரீதியாக ஆரோக்கிய ரீதியாக ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்காரு.
விஜயகாந்த் இனிய நண்பர், நல்ல நண்பர், நல்ல மனிதர். கேமரா பாருங்க சார், கேமரா பார்த்து விஜயகாந்த் நல்ல மனிதர், இனிய நண்பர்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் sathishrao வின் வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம வந்து நகைச்சுவை சக்கரவர்த்தி, நகைச்சுவை அரசன் அப்படின்னு கூட சொல்லலாம், திரு கவுண்டமணி அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். அவர்களுடைய வாழ்க்கையில் அவர் எவ்வளோ பெரிய உயரத்தை அடைந்தார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வரலாறு. அவர்களுடைய பிறந்த தேதியின் அம்சம், பெயரின் அம்சத்தை பற்றியெல்லாம் நம்ம வந்து இன்னும் விலாவாரியாக பார்க்க போகிறோம். அவருடைய பிறந்த தேதி 25 மே 1939. ஸோ இந்த 25ங்கிறத பற்றி நம்ம வந்து ஏற்கனவே நிறையா செலிபிரிட்டிஸ் சீரீஸில் பேசிக்கிட்டே வரோம். நம்மளுடைய ரெஃப்ளெக்ட் ஆன்மீகத்திலே கூட பார்த்தீங்கன்னா நிறைய செலிபிரிட்டிஸ் பற்றி ஆல்ரெடி பேசியிருக்கோம். அதெல்லாம் கூட இங்கே நம்ம வந்து டேபாக கொடுக்குறோம், பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கூட கொடுக்குறோம். ஸோ நீங்கள் அதில் பார்த்தீங்கனாலே தெரியும் ஏழாம் எண் வந்து எந்த அளவுக்கு கலைத்துறையினோட மிகவும் ஒன்றியது, எந்த அளவுக்கு வந்து தனித்திறமை வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கோம். அவர்களுடைய இந்த கவுண்டமணி அவர்களுடைய தேதியை பார்க்கும் பொழுது 25ங்கிறது 2 + 5 7ஆம் எண். மிக சரியாக கலை தாகம்ங்கிறத ஒரு பிளட்லேயே இருந்திருக்குங்கிறத உணர்த்துது. ஏன்னா அது இல்லாமல் ஒரு மனிதன் வந்து கலைத்துறையில் உள்ளார வந்து சாதிக்கிறது, அதுவும் இப்படி ஒரு ஒரு நீங்காத இடத்தை கோலோச்சுவது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நடக்கவே நடக்காது. எத்தனை ஜென்ரேஷன் இன்னைக்கு வந்து 2K kids கூட வந்து அவருடைய மீம்ஸ் போட்டு ரசிக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஜென்ரேஷன் கடந்தும் எல்லாராலும் ரசிக்கப்படக்கூடிய ஒரு நகைச்சுவை உலகத்துல ஒரு நீங்காத நட்சத்திரமாக தான் அவர் இருந்துகிட்டு இருக்காரு. அவருடைய பிறந்த தேதியின் கூட்டு எண் பார்த்தாலுமே அவருக்கு வந்து டபுள் பவர்ன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதுலேயுமே அவருக்கு வந்து 7ஆம் எண் வந்துருச்சு. இது என்ன பிறந்த தேதியின் கூட்டு எண் அப்படிங்கும்போது நிறைய பேர் புரிந்து கொள்வதற்காக நான் இதை எப்போதுமே சொல்வதுண்டு. 25/5/1939 அப்படிங்கிறத அப்படியே ஒரு பேப்பர்ல எழுதிக்கோங்க. ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலேயும் ப்ளஸ் போடுங்க. வரக்கூடிய கூட்டுத்தொகையும் ஒன்னோட ஒன்று நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா அங்கேயும் அந்த 7ஆம் எண் சம்மந்தப்படுவதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக பிறந்த தேதி கூட்டு எண் மட்டுமல்ல, பெயர் எண்ணும் மிக சரியாக அமைஞ்சிருச்சு. இதுதான் ரொம்ப ரொம்ப ஹைலைட். எப்போதுமே வந்து பெயர் எண் சரியாக அமையாத பொழுது அது எந்த அளவுக்கு துயரங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம முந்தைய பதிவில் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். திரு விஜயகாந்த் அவர்களுக்குமே கூட இந்த 7ஆம் எண் அப்படிங்கிறது வந்து இதே மாதிரி தான். ஒரு கலைத்துறையை சேர்ந்தவர், பெரிய அளவுக்கு வந்து ஒரு உயரத்திற்கு சென்றவர். ஆனால் அவருடைய பெயர் எண் வந்து 28ஆக அந்த விஜயகாந்துங்கிற பெயர் எண் வந்து அந்த தேதிக்கு வந்து முழுமையான ஒரு நிரந்தரமான புகழை தராமல் போயிடுச்சு. அதாவது புகழ்ங்கிறது இருந்துச்சு, பட் ஆனால் அவரை வந்து ஒரு பக்கம் போட்டு படுத்தி எடுத்துருச்சுங்கிறத நம்ம பார்த்தோம், அவருடைய பதிவில் பார்த்தோம். திரு கவுண்டமணி அவர்களுக்கு வந்து அது வந்து அப்படியே வந்து அந்த மாதிரி எதுவும் நிகழாம அவருடைய பேரெண் வந்து மிகச் சரியாக அமைஞ்சிருச்சுன்னே சொல்லணும். 37ஆம் எண் ஆதிக்கத்தில் அமைஞ்சிருச்சு, சூரியனுடைய ஆதிக்கத்தில் அமைஞ்சிருச்சு. அது வந்து ஒரு நீங்காத ஒரு புகழையும் செட்டில்டான லைஃப்பை, பீஸ்ஃபுல்லான லைஃப்பை வந்து லீட் பண்ணுறதுக்கான ஒரு கால அவகாசத்தை அவருக்கு கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். இப்போ வயோதிகம் காரணமாக உண்மையிலேயே வந்து அவர் வந்து ரொம்ப சிரமப்படுறாரு தான், இல்லைன்னு சொல்லலை. மிக சரியாக தன்னுடைய குழந்தைகளுக்கு திருமணம் முடித்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு நிலையில செட்டில் பண்ணிட்டு தான் ஃப்ரீயாக ரொம்ப ஒரு ஆசுவாசப்படுத்தி கொண்ட ஒரு வாழ்க்கையை தான் அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா பேர் அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்காக அமைஞ்சிருச்சு. 37ஆம் எண் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக அமைஞ்சிருச்சு, அது ஒரு ரீசன். ஆனால் அவருடைய இயற்பெயர் இருந்துச்சு இல்லையா, அவருடைய இயற்பெயர் நிறைய பேருக்கு தெரியாது. சுப்பிரமணியன் கருப்பையா அப்படிங்கிறது தான் அவருடைய இயற்பெயர். ஆக்சுவலாக வந்து அதுவே ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம். கவுண்டமணி அப்படிங்கிறதே வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்க வந்து டைட்டிலில் கொடுக்கலையாம். அவங்க வந்து கவுண்டர் மணி அப்படின்னு தான் கொடுத்துருந்துருக்காங்க. அன்னைக்கு வந்து அவங்க டைட்டிலில் என்டர் பண்ணும்போது அவங்க தவறுதலாக கவுண்டமணி அப்படின்னு புரிந்து கொண்டு அவங்க போட்டது தான் கடைசி வரைக்கும் அது அவருக்கு நிலையாக நிலைச்சிருச்சு. அது வந்து ரொம்ப நன்மையாகவுமே அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த 7ஆம் எண் அப்படிங்கிறது வந்து எப்போதுமே வந்து நிரந்தர மாறாத வளர்ச்சியை புகழை கொடுத்து தீரும். ஆனால் அதை வந்து அவர் பார்த்து ரசிக்கக்கூடிய இடத்துல எல்லாருக்கும் அந்த வாய்ப்பை கொடுத்துருதான்னு கேட்டால் எல்லாருக்கும் அந்த வாய்ப்பை 7ஆம் எண் கொடுத்து விடுவது கிடையாது. 7, 16, 25 தேதிகளில் பிறந்தவர்களாகட்டும், பேரில் ஒருவேளை 7, 16, 25 வந்தாலும் இந்த குறை அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். பெயர் எண் வந்து பிறந்த தேதிக்கு பொருத்தமாக அமைஞ்சிருச்சுன்னா ரொம்ப நல்லது. பெயரில் 7ஆம் எண் வந்துருச்சுன்னா அது திருத்தம் கண்டிப்பாக செய்து கொள்ள வேண்டிய இடத்துல இருக்காங்கிறத புரிஞ்சுக்கணும். சமீபத்தில் தவறிய செல்வி பவதாரணி அவர்களுடைய வாழ்க்கையில கூட பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு உயரத்துக்கு போனாங்க. அதாவது ஒரு நேஷனல் அவார்டே வின் பண்ணாங்க. தனித்துவமான குரல் வாய்ந்தவர் தான். ஆனால் பெயர் எண்ணில் 34 சம்மந்தப்பட்டிருந்துச்சுங்கிறத பார்த்தோம். திரு கவுண்டமணி அவர்களுக்கு பெயர் எண் ரொம்ப நல்லா அமைஞ்சிருச்சு. பிறந்த தேதி வந்து கலைக்கான ஒரு தேதியாக அமைஞ்சு போச்சு. நடப்பு ஆண்டு அப்படிங்கிறது 2024ங்கிறது வந்து 8ஆம் எண் ஆதிக்கத்தில் இருப்பதனால் 2024ங்கிறத 2 + 0 + 2 + 4ன்னு எடுத்துக்கணும். அது 8ஆம் எண் ஆதிக்கத்தில் இருப்பதனால் இந்த ஆண்டு வந்து அவருக்கு ஒரு பொருந்தக்கூடிய ஆண்டாக இல்லை அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். அவர் உண்மையிலேயே சொல்லப்போனால் இந்த ஆண்டு மிகவும் உடல் ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கார். திரு விஜயகாந்த் அவர்களுடைய இறுதி அஞ்சலிக்கு அவங்க வந்திருந்தப்ப கூட பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து கேமரா எந்த ஆங்கிளில் வச்சுருக்காங்க, எங்கே பார்த்து பேசணுங்கிறது கூட தெரியல. நீங்கள் அந்த வீடியோ எடுத்து கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒருத்தர் முகத்தை திருப்பி இந்த பக்கம் பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவர் வந்து செய்வதறியாமல் இன்னொரு மனிதர் கையை வைத்து திருப்பி அவர் முகத்தை திருப்பி பேசுறார். கவுண்டமணிங்கிறவர் வந்து எப்படிப்பட்ட ஆளுமையா இருந்தவருங்கிறதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். அவ்வளோ சீக்கிரம் வந்து அடுத்தவங்களுக்கு அப்படியெல்லாம் இடம் கொடுத்துட மாட்டார் அவர். பட் இன்னைக்கு அவருடைய சூழ்நிலை அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. இந்த ஆண்டுமே வந்து அவருக்கு ஒரு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ஆண்டாக அவருக்கு அமைஞ்சிருக்கிறதுனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவருக்குமே வந்து ரொம்ப அட்டாக் பண்ணும், குயிக்காக அட்டாக் பண்ணும். இந்த 2024 பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் நம்மளுடைய கணிப்புகளாக. அதுவுமே ஒன் பை ஒன்னாக நிகழ்ந்து கொண்டு இருக்கிறதுனால அவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நம்ம Reflect Aanmeegam நேயர்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லி கொண்டது தான். யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறாங்களோ அவங்களுக்கு நான் வந்து அவங்களுடைய பிறந்த தேதிக்கும் பெயருக்கும் அவங்க பெயர் பொருந்திருக்காங்கிறத இலவச பொது பலன்களாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது ஒரு 3 நாட்களுக்குள்ளார அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் மறந்துடாமல் செய்ய வேண்டியது நம்ம Reflect Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அது ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, நேமு, ஒருவேளை நீங்கள் வியாபாரம் நடத்திட்டு இருந்தீங்கன்னா வியாபார பெயரோட அனுப்பி வைக்கலாம். பிறந்த குழந்தையாக இருந்தால் பிறந்த குழந்தையின் பெயர், பிறந்த நேரம், பிறந்த தேதியை அனுப்பிச்சு வச்சு அதை பற்றின தகவல்களும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.